அடி கஸ்தூரி கூட இது கேட்டிருந்தா கூட பரவாயில்ல ஆனால் நாம் தமிழர் போர்வில் இருக்கக்கூடிய கஸ்தூரி அவர்கள் அந்த ட்விட்டர்ல நாம் தமிழர் அவங்க சாதியை விரும்புறாங்க தமிழனுடைய அடையாளம் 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 அவங்க எதை சொல்றாங்க என்ன தமிழர் இல்லைங்கிறதுக்கு என்ன அடையாளம் வச்சிருக்கிறாங்க பாலாஜி தமிழரா தமிழர் இல்லையா நான் எப்படி என்ன ஆய்வுல அவங்களை நான் கண்டுபிடிக்கிறேன் சொல்லு இதனால தமிழ் சமூகத்துக்கு பலனா பின்னடைவான் கோபிநாத் தால நீ இப்படி கண்டுபிடிச்சு என்ன பண்ண போறாங்க பார்ப்பான் எல்லாத்தையும் சமமாக பார்ப்பான் அதனால பார்ப்பான் யார் குருமூர்த்தியா சீமான் அதா இல்ல அவர் சொல்லக்கூடிய பார்ப்பனர் யார் குருமூர்த்தியா சுப்பிரமணிய சாமியா நீங்க எங்களை பார்ப்பன கட்சின்னு சொன்னீங்க வச்சு எங்க கருத்துக்களை நிறைவேற்றிக் கொள்கிறோம் தான் இன்று மோடி அமித்ஷா கூட பிராமின் கிடையாது எல்முருகன் இருக்கிறாரு அண்ணாமலை இருக்கிறாரு நயனா நாயர் இருக்காங்க தமிழிசை சவுந்தரராஜன் இருக்காங்க வணக்கம் இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் ஊடகவியலாளர் திரு ஜீவ சகோப்தன் அவர்கள் வணக்கம் வணக்கம் தமிழ் சமூகத்தில் இருக்கக்கூடிய நுட்பமான விஷயங்களை அரசியலை அன்றாட வாழ்வு நடக்கக்கூடிய அரசியலை ரொம்ப நேர்த்தியா தன்னுடைய ஷோல வந்து பேசக்கூடிய ஆள் திரு கோபிநாத் அவர்கள் அவர் பல விஷயங்களை டிபேட் பண்ணியிருக்காரு இப்போ ரீசண்டா சாதியை குறித்து சாதிய படங்கள் குறித்து அது வரலாமா வரக்கூடாதா அப்படின்ற ஒரு டிபேட்டு அண்மையில் நடந்துச்சு அதன் பிறகு கோபிநாத் வந்து யாரு கோபிநாத் இதை பற்றியெல்லாம் பேசலாமா தமிழ் சமூகத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி அவர் பேசலாமா அவர் தமிழரான்ற ஒரு கேள்வியை வந்து நடிகை கஸ்தூரியில் நாம் தமிழர் கஸ்தூரி அப்படின்ற ஒரு பேஜ்ல இருந்து அவங்க ஒரு கேள்வி கேட்குறாங்க இவர் தமிழரா யாருக்காவது தெரியுமா அப்படின்னு அந்த சந்தேகம் ஏன் எழுப்பப்படுது குறிப்பா நாம் தமிழர் சீமான் ஆதரவாளராக இருக்கக்கூடிய ஆட்கள் கோபிநாத்தை குறி வச்சு இந்த கேள்வியை கேட்பதற்கான காரணம் நீங்க நீங்கள் எப்படி அதை பார்க்குறீங்க கோபிநாத் அவர்களுடைய அந்த நியாரானா ஷோ வந்து சமீப காலமாக வந்து இந்த சமூகத்தின் பிற்போக்குத்தனங்களை வந்து ரொம்ப அழகாக அதை ஒரு பிரச்சார வடிவாக எடுத்து செல்லாமல் இருதரப்பினரையும் உட்கார வச்சு நீங்கள் ஏன் பழமைவாதியாக இருக்கீங்க ஏன் உங்களால் அந்த பேக்வேர்டு தாட்ஸ்லேருந்து விடுபட முடியல அப்படிங்கிறத அவங்கள நிறுத்தி மனசாட்சியை நோக்கி கேட்குறாங்க அந்த ஷோலேயே ஒரு நண்பர் அவர் அநேகமாக ஒரு பிற்படுத்தப்பட்ட அல்லது முகம் பிற்படுத்தப்பட்டவராக தான் இருப்பார் நாம் எந்த மக்களுக்காக பாடுபடுறோமோ அந்த அந்த மக்களை சேர்ந்தவராக தான் இருப்பார் அவர் தான் அந்த ஷோலேயே தான் பேருக்கு முன்னாடி ஒரு ஒரு சாதியை சொல்கிறார் அப்படி சொல்லிவிட்டு இப்போலாம் யாருங்க ஜாதி பார்க்குறான்னு வேற சொல்கிறார் அதை கோபிநாத் வந்து சொல்கிறார் சார் ஜாதி பிரச்சனையே இப்போ இல்லைன்னு நீங்கள் நீங்கள் தான் சொல்கிறீங்க ஆனால் உங்கள் பேரை வந்து இன்னும் ஜாதி பேரோட சொல்லக்கூடிய தமிழ்நாட்டில் பேருக்கு முன்னாடி ஜாதி போடுற கல்ச்சரே தொண்ணூற்றி ஒன்பது விழுக்காடு கிடையாது அதுக்கு பெரியார் தான் காரணம் அப்படி ஆனால் எவனா ஒருத்தர் வந்து ஏதாவது ஒரு தெருவில் இந்த தெரு பேர் முத்து செட்டி தெரு இந்த காசிநாத தேவர் தெருட்டு இருக்கே அப்ப பெரியார் ஒழிக்கலையான்னு இந்த மாதிரி ஏதாவது வந்து அதிமேதாவிகள் கேட்பாங்க ஏதோ ஒரு ரெண்டு மூணு பேர் இந்த மாதிரி பேரை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க ஆனா அப்படி பேரை போட்டுக்கிட்டு தான் ஜாதியே இல்லைங்கிறாங்க நகைச்சுவையாக இருக்கு பாருங்க இது எவ்வளோ அபத்தமா இருக்கு பாருங்க ஜாதி ஒழிய வேண்டும் என்று நினைப்பவர்கள் பள்ளிக்கூடங்களிலும் கல்லூரிகளிலும் அதற்கான இடஒதுக்கீடு உரிமைகளை பழங்குடியினர் ஒடுக்கப்பட்டோர் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் டிஎன்டி குற்றப்பழங்குடியினர் பழங்குடியினர் பிற்படுத்தப்பட்டோர்னு இந்த இடஒதுக்கீடு உரிமை ஏன் வேணும் ஏன் இத்தனை ஆண்டு காலமாக அவங்க வந்து பேக்வர்டு கிளாஸா இருந்தாங்க இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல ஏன் சோசியலி அண்ட் எஜுகேஷனி பேக்வர்டு கிளாஸ் அண்ட் செட்யூல் கேஸ்ட்னு அம்பேத்கர் சொல்லியிருக்காரு நேரு அதை அக்செப்ட் பண்ணது எதனால் பெரியார் எதனால் போராடுனாருன்னு அந்த உணர்வோடு இருக்கிறவங்க அப்படி கேட்க மாட்டாங்க ஆனா ஜாதியை த வாழ்நாள் முழுக்க ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் ஜாதி தான் எனக்கு வேணும்னு கேட்டுக்கிட்டு ஜோசியம் ஜாதகம் பார்த்துக்கிட்டு மேட்ரி மொழி படிச்சு போனால் கூட முப்பத்தி ஒம்பது வயசானால் கூட எங்கள் ஜாதி உட்பிரிவில் இந்த கோத்திரத்தில் வேணும்னு கேட்கின்றாங்க இல்லையா அவங்க தான் அந்த நாட்டை எழுதணும்னு கேட்பாங்க இப்போலாம் ஜாதிலாம் கிடையாதுங்க நீ சொல்கிற மாதிரி மேலே கீழே எல்லாம் யாரும் பார்க்குறதில்லங்க இப்போ இன்னும் சொல்லிட்டு போனால் அந்த அவங்க தாங்க நிறைய படிச்சு அநியாயம் பண்ணுறாங்க இப்படி பேசிகிட்டு இருப்பாங்க இவங்க யாரு கேட்டிங்கன்னா ஜாதியை அப்படியே தான் வாழ்நாளில் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறாங்க இந்த மாதிரி மனிதர்களை அவர்களை அறியாமலே வெளிக்கொணருங்கிறது தான் நீயா நானா ஷோ இப்போ ஒரு பெரியார் இயக்க மேடையில உட்காந்துட்டு ஏ சாதி ஆதிக்க உணர்வே நீங்க பேசுனீங்கன்னா அது அந்த பெரியாரிஸ்ட்கு மட்டும் தான் கேட்பாங்க ஆனா நீ அனல கோபிநாத் வந்து பொதுமக்கள் மத்தியில் மத்தியில உரையாடுறார் வாங்க பேசுவோம் வாங்க ஏன் ஜாதி இருக்கு ஏன் சடங்குகள் இருக்கு ஏன் பெண்ணடிமைத்தன் இருக்கு அது என்ன தாலி ஏன் ஆம்பளை வசதி நம்ம ஏன் அந்த நுகர்வு கலாச்சாரத்துல மாட்டிக்கிட்டோங்கிறத அந்த பாதிக்கப்பட்டு அதை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறவனை வந்து கூட்டி வந்து அவனை ரியலைஸ் பண்ண வைப்பாங்க அந்த ஷோவினுடைய வெற்றியாக நான் அதை பார்க்கறேன் இதை பார்த்துக்கிட்டு இருக்க சராசரி மக்கள் இருக்காங்களே சராசரி மக்கள் வந்து ஜாதி ஒழிப்பாளர்களும் கிடையாது ஜாதி வெறியர்களும் கிடையாது நம்ம நாட்டில் பெரும்பான்மையான மக்கள் யாருன்னு தெரியுமா இப்போ வீட்டிலேயே போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அவன் பெரிய புரட்சியாளர்னா இருப்பான் அவன் கொஞ்சம் பெரியார் அம்பேத்கர் மார்க்ஸ் லெஃப்ட் இருப்பான் வீட்டுக்குள்ள போனேன்னா அவங்க அம்மா ஜாதகம் எல்லாம் பாக்குறவங்களா இருப்பான் அவங்க அம்மாவெல்லாம் திருத்த முடியாது அறுபத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் அம்மா தாத்தாவெல்லாம் ஆனா அவங்க அம்மா வந்து உடனே அவங்க வந்து ஒரு அவங்க அருவாள் எடுத்து ஒரு நாலு தலித்து போய் வெட்டிட்டு வான்னு சொல்றவங்களா இருக்க மாட்டாங்க ரொம்ப சராசரியாக இருப்பாங்க ஆனா ஜாதிங்கிற தான் அவங்க டிராவல் பண்ணுவாங்க அப்போ இந்த மாதிரி மனிதர்களை நீயா நானா போய் பார்த்து அவங்க மனசாட்சியை பார்த்து கேட்குது என்ன இயற்கை இப்படி இருக்கீங்க ஏன் இந்த ஆணாதிக்கம் ஏன் இந்த குடும்ப அமைப்பு ஏன் இந்த சாதின்னு அவங்க லைஃப்ல டிராவல் பண்ணி போய் அவங்கள கேள்வி கேட்க வைக்குது பகுத்தறிவாதிகள் முற்போக்குவாதிகள் அப்படி பேசுவது பெரிய விஷயம் இல்லை லேமேன் சம சாமானிய மனிதர்களை தன்னை அறியாமலே அந்த சாதி அமைப்புக்குள்ளே இருக்கிறான்ல இப்போ ஏதோ ஒரு ஜாதிக்குள்ள தானே எல்லாரும் பிறந்துடுறான் எல்லாரும் பிறக்கும் போது பெரியாரிஸ்டாகவும் இப்போ மார்க்சிய லெனினிய சிந்தனையாளராகவும் பிறக்க வாய்ப்பு இல்லை அப்போ இந்த சூழலேருந்து இருந்து நான் வரான் அப்ப விரும்பியோ விரும்பாமலையோ அந்த சாதி அமைப்பு அவன்ட்டு இருக்கு அப்ப இந்த மாதிரி விஷயத்தை நுணுக்கமா நீ நானா ஆண்டனி கோபிநாத் போன்றவர்கள் தங்க நிகழ்ச்சி மூலமா கொண்டு வராங்க இது இப்ப யாருக்கு சிக்கலா இருக்கு சாதி வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு பழமை வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஆணாதிக்கம் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த அமைப்பு மாறிவிடக்கூடாது காரண் மார்க் சொன்னார் மாற்றம் ஒன்றே மாறாதது அதனுடைய அர்த்தம் என்ன இந்த ஆதி ஆதிக்க அமைப்பு நிலைக்காது இது மாறும் ஆனால் இவங்க என்ன நினைக்கிறாங்க மாற்றங்களையே விரும்ப விரும்பக்கூடாது சாதி அமைப்பு அப்படி இருக்கணும் ஆணாதிக்க அமைப்பு அப்படியே இருக்கணும் ஏற்றத்தாழ்வுகள் அப்படியே இருக்கணும் கீழே இருக்கவே கீழே இருக்கணும் மேல இருக்கவே மேலே இருக்கணும் நினைக்கின்ற ஒரு குரூப் இருக்குல்ல அவங்களுக்கு இந்த பார்த்தா நடிகை கஸ்தூரி கூட நடிகை கஸ்தூரி கூட இது கேட்டிருந்தா கூட பரவாயில்ல அதனால நாம் தமிழர் போர்வில் இருக்கக்கூடிய கஸ்தூரி அவர்கள் அந்த ட்விட்டர்ல நாம் தமிழர் அவங்க சாதிய விரும்புறாங்கன்னு அர்த்தம் தமிழனுடைய அடையாளம் அடையாளம் அடையாளம்னு அவங்க எதை சொல்றாங்கன்னா கடைசியில் சாதியை தான் சொல்றாங்கன்னு இருக்கோம் அதனாலதான் அவங்க சாதியை தேட சாதியை எதிர்த்து களமாடுகிற ஒரு நிகழ்ச்சி அந்த நெறியாளரை பார்த்து இவங்களுக்கு கோபம் வருது அவர் சாதியை எடுத்து தானே பேசுறாரு நீங்க உடனே எதுங்க அவர் தமிழரா தெலுங்குரா டெஸ்ட் எடுக்கிறீங்க கோபிநாத் முற்போக்குவாதியா அப்படின்னு நீங்க கேளுங்க அப்படி கேட்க முடில உடனே நீங்க என்ன பதில் கேட்குறீங்கன்னா என்ன தமிழ்நாட்டுக்குள் வந்துட்டு தமிழ் சாதிகளையே கேள்வி கேட்குறான் உடனே அந்த மைண்ட் செட் வருது உடனே உங்களால் என்ன அவருடைய கருத்துக்கு பதில் சொல்ல முடியலன்னா என்ன பண்றது அவருடைய பிறப்பை கேள்விக்கு உட்படுத்துது பாலாஜி என் மீது ஒரு விமர்சனம் பாலாஜி யாருன்னு தெரியாதா பாலாஜி தமிழரா அப்படிங்கிறது இந்த கேள்வியை கேட்டவுடனே பண்ணிக்கிட்டு இருப்பீங்க என்ன பண்ணணும் உங்க அம்மா அப்பா தாத்தா பாட்டி எல்லாம் கூட்டி வந்து நான் பாரு சுத்தமான தமிழ நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கணும் இல்லைன்னா நீங்க ஸ்கிப் பண்ணிட்டு போகணும் அப்ப நீங்க பேசின விஷயங்கள் அப்படியே நின்றுதா முற்போக்கான விஷயங்கள் அவர்களை முன்வைக்கக்கூடிய வாதம் என்னன்னா தமிழ்நாட்டை தமிழர் தான் ஆளணும் நம்ம வந்து நம்ம எங்க சென்றாலும் நம்ம வந்து வெளிநாடுகளுக்கு போறோம் தமிழர்கள் தமிழர்களாதான் வாழ்றாங்க நம்ம இனத்தை விட்டு கொடுக்கறது இல்லை அதுபோல இங்க வந்து வாழக்கூடியவர்களும் அவங்க இனத்தை விட்டு கொடுக்காம இருக்கணும் அதுக்கு பதிலாக அவர்களும் தமிழர்கள் அடையாளத்தோட வந்து நம்மை நம்மை வந்து ஆட்சி செய்யறாங்க அப்படின்ற ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாங்கல்ல இல்லை இங்க யாரு அதாவது எனக்கு ஒரே ஒரு கேள்விதான் இவர்களிடம் புரியல இந்த தமிழர் அல்லாதவர் யாருன்னு சொல்கிறாங்கன்னா தந்தை பெரியார தமிழர் அல்லாதவருங்கிறாங்க வைகோ அவர்களே தமிழர் அல்லாதவருங்கிறாங்க கோவை ராமகிருஷ்ணன் அவர்களே தமிழர் அல்லாத இவங்களுடைய பார்வையில் நம்ம அவங்கள இல்லைன்னா தமிழிடமே இல்லைன்னா கூட சொல்ல அவ்வளோ பெரிய தமிழர்களுக்கான போராட்டம் அவங்க இவங்க பார்வையில் இவங்களாம் இவங்க தமிழர் கிடையாதுங்க இவங்க ஏதோ ஒரு தெலுங்கு சிட்டி இவங்க ஏதோ ஒரு நாயக்கர் இவங்க ஏதோ ஒரு அப்படின்னு எதையோ அவங்க ஜாதி இதெல்லாம் கண்டுபிடிச்சு இவங்கெல்லாம் இங்கேருந்து வந்தவங்க அங்கேருந்து வந்தவங்க கேட்கறேன் குருமூர்த்தி தமிழரா சோ தமிழரா சுப்பிரமணிய சாமி தமிழரா இவங்க எல்லாம் தமிழரான்னு கூட உங்க கேள்வி கேட்பதில கவனிச்சு பாருங்க சுப்பிரமணிய சாமி தமிழ் புலிகள் தமிழர்களை தமிழர் அமைப்புகளை இழிவுபடுத்திக்கிட்டே இருக்கிறார் அவரை பார்த்து நீ ஒரு சுத்த தமிழனா அவங்க கேள்வி கேட்கறதே கிடையாது அவர் தன்னை தமிழரா காமிச்சிக்கிறதும் கிடையாது சோழ வந்தால்தான் பிறந்தாலுமே தமிழ் எனக்கு கொஞ்சம் தான் வரும் அவா இது பேசுகிறவா ஏதோ பேட்டி எடுக்கிறா எல்லாம் திராவிடா கட்சியா இப்படி பேசும் ஜெயலலிதா அம்மையாரேருந்து சோனியா காந்தி அம்மையார் வரையும் பெண்களை முதற்கொண்டு உரிமையிலையும் அவா இவா பேசிக்கிட்டு கேட்டா நாங்கள் எங்கள் லாங்குவேஜ் அதுதான் என்று சொல்லி கொண்டு இருப்போம் இவரை பார்த்து நீ தமிழனா நீ ஆரியன் நீ எங்கூர்ந்து வந்தவன் கைபர் போகிறான் காணா கணவாய் வழியாக வந்தவனுக்கு கே கேட்குறாங்களா ஆனால் நம்ம அறந்தாங்கியில் பிறந்து புதுக்கோட்டையில் பிறந்து நமக்கு தெரிஞ்சு புதுக்கோட்டை அறந்தாங்கியில் பிறந்த ஒருத்தர் நல்லா தமிழ் பேசுகிறாரு தமிழர் இப்போ எனக்கு இவங்களை இவங்க இவங்களை ஆராய்ச்சியேனு தெரியும் நமக்கு தெரியவே தெரியாது அவர் தமிழராக யாராவதுனாலும் இருக்கட்டும் ஆனால் என்னை பொறுத்தவரையும் அவர் தமிழர் தான் என்ன தமிழர் இல்லைங்கிறதுக்கு என்ன அடையாளம் வச்சுருக்குறாங்க முதல் பாலாஜி தமிழரா தமிழர் இல்லையா நான் எப்படி என்ன ஆய்வில் உங்களை நான் கண்டுபிடிக்கணும் சொல்லு எப்படி நான் கண்டுபிடிப்பேங்கிறேன் நான் மதுரைக்காரன் நான் மதுரையில் பிறந்து வளர்ந்தேன் அருப்புக்கோட்டையில் பூர்வீக இருக்குது திருநெல்வேலியில் பூர்வியம் இருக்குது நான் இப்போ மெட்ராஸில் இருக்கிறேன் என்னுடைய அடுத்தடுத்த தலைமுறை எல்லாமே தமிழ்நாட்டில் இருக்குது நான் தமிழை பேசுகிறேன் எழுதுகிறேன் தமிழ் உணர்வோடு இருக்கிறேன் அது அடிஷ்னல் குவாலிஃபிகேஷனாக கூட இருக்கலாம் இப்படியெல்லாம் ஒரு தமிழன்கிறதுக்கு அது வந்து பெரிய இதே கிடையாது தான் அந்த கேள்விகள் முன்வைக்கப்படும் திமுக கூடிய அமைச்சர்கள் எம்எல்ஏக்கள் அதிகாரத்தில் இருக்கவங்க எல்லாம் யாரு எல்லாம் தெலுங்கு பேசக்கூடிய ஆட்களா இருக்காங்களா தெலுங்கு பின்புலம் கொண்டவர்களா இருக்காங்களான்ற ஒரு கேள்வி முன்னைக்கப்பட்டுட்டே இருக்கும் இப்போ அது கோபிநாத் நோக்கி போய் இருக்கிறதானே நம்ம ஆச்சரியமா பார்க்க வேண்டியதா இருக்கு இல்ல இவங்க உடனே அவருடைய சாதியை தேடுவாங்கன்னு நினைக்கிறேன் இவங்களுடைய அடுத்த கட்டா தானே இவங்க எப்படி கண்டுபிடிப்பாங்க உடனே அவங்க சாதியை தேடுவாங்க அது எப்படி உடனே கண்டுபிடிச்சிருவாங்களா அவர்கிட்ட போய் கேட்டாங்களா அவங்க அம்மா அப்பாட்ட கேட்டாங்களா சரி அப்படியே இவங்க சொல்லக்கூடிய மாதிரி அவங்க ஏதோ அவங்க வீட்டில் தெலுங்கு பேசுகிற சமூகமா தெரியல எனக்கு அவர் தமிழ் தெலுங்கு பேசக்கூடிய சமூகமான எனக்கு தெரியாது அந்த ஆராய்ச்சி எனக்கு தேவையும் கிடையாது எனக்கு மட்டும் இல்லை தமிழ் சமூகத்துக்கே தேவை கிடையாது சரி இருக்கட்டும் தெலுங்கோ கன்னடமோ பேசக்கூடியவங்களா இருக்கட்டும் இதனால தமிழ் சமூகத்துக்கு பலனா பின்னடைவான் கோபிநாத்தால என்னுடைய கேள்வி அதுதான் நீ இப்படி கண்டுபிடிச்சு என்ன பண்ண போற நான் தான் கேட்டேன் குருமூர்த்தியே நீ தமிழர்னு ஏற்றுக்கிறீங்க ஆனா தமிழ் மொழிக்கு கூட சமஸ்கிருதம் உயர்ந்ததுன்னு சொல்றவங்க இந்திய திணிக்கிறவங்க தமிழ்நாட்டுக்கு எதிரான எல்லா திட்டங்களையும் ஆதரித்து பேசக்கூடியவர்கள் இவங்களாம் மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி இங்கே வந்தவங்கன்னு வரலாறு சொல்லுது ஆனால் அவர்களை பார்த்து நீ தமிழனா தமிழனா கேட்கறது இல்லை அவர்களை தமிழர் என்று சொல்கின்ற இவர்கள் கோபிநாத்தை பார்த்து நீ தமிழரா எங்களுக்கு சந்தேகமா இருக்குண்ணா கோபிநாத் மிக சரியாக செயல்படுகிறார் தமிழ்நாட்டில் சீமன் தான் சொல்றாரு பார்ப்பான் எல்லாத்தையும் சமமாக பார்ப்பான் பார்ப்பான் யார் குருமூர்த்தியா சீமான் அதா இல்ல அவர் சொல்லக்கூடிய பார்ப்பனர் யார் குருமூர்த்தியா சுப்பிரமணிய சாமியா யார அந்த பட்டியல வச்சு அவரு சொல்றாரு கோபிநாத் மாதிரி ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒருவர் ஒரு நான்காம் மின் சமூகத்திலிருந்து இன்னைக்கு ஊடகத்துறையில நல்ல முன்னணியாக இருக்கக்கூடிய ஒரு நெறியாளர் கருத்தாளர் மக்களிடம் செல்வாக்கு பெற்றோர் நபராக இருக்கிற ஒருவரை இவங்க தேடி கண்டுபிடிச்ச ஒரு தெலுங்கராக கன்னடராக ஆராய்ச்சி நடத்துகிறாங்க அப்பட்டமா நான் தமிழர்களுக்கு எதிராக தான் கருத்து சொல்வேன் தமிழர்களுக்கு எதிராக தான் நாங்கள் பிளான் பண்ணுவோன்னு அவங்களே பேசுகிறாங்க சமஸ்கிருதம் வேணும் இந்தி வேணும் மும்மொழி கொள்கை வேணும் குலக்கல்வி திட்டம் வேணும்னு பேசுகின்ற அவர்களை இவர்கள் கொஞ்சி குழாவுகிறார்கள் நல்ல பாப்பான் சமூக நீதி பாப்பான்னு சொல்கிறாங்க அப்போ இவர்கள் பிரச்சனை என்னவா இருக்குது இவர்கள் உண்மையில் தமிழர்கள் மீது நலன் கொண்டவர்கள் கிடையாது கோபிநாத் போன்ற சமூக நீதி கருத்துக்களை பேசுகின்ற ஒருவர் மீது இவர்களுக்கு கோபம் இதே கோபிநாத் என் ரத்தத்துல சுத்தமான ஜாதி நான் சுத்தமான தமிழை ஏன்னா ரத்த தமிழன் சிங்கத்தமிழங்கிற மாதிரி பேசிட்டு எப்பட்ரா இது அந்த இனத்துக்குன்னு ஒரு நரம்பு இருக்குடா அந்த இனத்துக்குன்னு ஒரு வீரர் இருக்குடா நாங்கள் என்ன இருந்தாலும் அந்த பரம்ப இந்த மாதிரி ஏதாவது பேசி யாரா ஈவேரா நாயக்கருத்து திராவிட தெலுங்கர் இப்படி இந்த மாதிரி பேசக்கூடியவரா இருந்தா கோபிநாத்துடைய தாய்மொழி உண்மையிலே தெலுங்காக இருந்தால் கூட கொலைப்பட்டிருக்க மாட்டாங்க பேசுகிற விஷயங்கள் சமூக நீதியாக இருக்குது இடஒதுக்கீடுக்கு ஆதரவாக இருக்குது தமிழ்நாட்டுக்கு ஆதரவாக இருக்குது இவர்களுக்கு தமிழ்நாட்டுக்கு ஆதரவாக இருந்தால் பிடிக்காது மாறுவாடிகளுக்கு ஆதரவாக ஏக இந்தியத்துக்கு ஆதரவாக இந்திக்கு ஆதரவாக இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க மகாராஷ்டிரா மாதிரி சிவசேனா ஏரியாவிலே இன்றைக்கி வந்து இந்திக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டங்கள் வெடித்து கொண்டிருக்கிறது அவங்களே தேசிய இன சிந்தனை நோக்கி வந்துக்கிட்டு இருக்கிறாங்க ஆனால் தமிழ்நாட்டில் த தமிழர்களுக்கு எதிரான ஒரு அரசியலை பாஜகவால் முன்னெடுக்க முடியாதனால குறிப்பாக கோபிநாத் நோக்கி அவங்க என்ன சொல்றாங்கன்னா இப்போ அந்த திரைப்படங்கள்ல சாதி குறித்து பேசலாமா பேச வேண்டாமான்ற அந்த டிபேட்டில் கூட இவர் குறிப்பாக ஒரு சார்பு கொண்ட ஆட்களை வந்து நோக்கி பேசுறாரு சாதி திரைப்படங்கள் இருக்கக்கூடாதுன்னு பேசக்கூடிய ஆட்களை நோக்கி கடுமையான விமர்சனங்களையும் நோக்கி விமர்சனம் பண்ணிட்டே இருந்தாரு எங்களையும் டார்கெட் பண்ணாரு அப்படின்றலாம் விமர்சனம் இல்லை சாதி உணர்வு கொண்டவர்களை பார்த்து கேள்வி கேட்ட கார்னர் பண்றாருன்னா என்ன அர்த்தம் சமூகத்தில் பாதிக்கப்பட்டவன் பாதிக்கு பாதிப்பை ஏற்படுத்துபவன் இந்த இது வந்து பிசிக்கலா நம்ம பார்க்கற விஷயம் இன்னொரு மோசமான விஷயம் கருத்தியல் ரீதியா சமூகத்துக்கு எதிரான கருத்தியல் உடையவன் அவன் ஒடுக்கப்பட்டவனா கூட இருக்கலாம் பாரதிய ஜனதாவுல தலித்து இருக்காங்க இல்லையா பாரதிய ஜனதாவில் வேலூர் இருக்கிறார் இல்லையா இவங்க தான் அதை விட இருப்பாங்க எஜமான விசுவாசத்தில் அவர்களை மிஞ்சிடுவாங்க ராஜாஜிகளை விட மாபோஸிகள் தான் ரொம்ப ரொம்ப பார்ப்பன சனாதன இந்திய ஆதரவான நிலை எடுப்பாங்க ராஜாஜி கூட அமைதியாக இருந்தால் இருங்க தலைவர் என்று பேசுவாங்க ஏன்னா மாபோசி ஒரு குறிப்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர் அப்ப ஒரு சனாதன கருத்தியலை பார்ப்பன ஆதரவு கருத்தியலை அவர்களை விட ஒரு குறிப்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் பேசும்போது சமூகத்துக்கு ரொம்ப ஆபத்தாயிரும் ஏன்னா இப்ப அவனும் நம்மளால தானப்பா அவன் பேசுறதையும் கேக்கணும் மாதிரி அதை திட்டமிட்டு வரலாறுகளையும் பண்ணுவாங்க நீ கேளுங்க மகாபாரத்துல எழுதுனது யாருன்னு கேளுங்க பார்ப்பனர் கிடையாதே அவர் யாரு அவரு ராமாயணத்துல எழுதுனவர் யாரு அவரும் பார்ப்பனர் கிடையாதே கம்பர் கிருஷ்ணர் யாரு பார்ப்பனர் கிடையாதே எங்க அவரு எது எது வம்சத்துல பிறந்தவருங்க அது எது வம்சத்துல பிறந்தவர் ஆனா அவர் என்ன சொல்லுவாங்க இவங்க அவரும் ஆடுபாடு மேய்க்கின்ற ஒரு சமூகத்தில் பிறந்த சாதம் சாமானியர் தானே ராமர் யாருங்க அவரும் பார்ப்பனர் கிடையாதே இப்படியெல்லாம் சொல்லுவாங்க ஆனா அந்த ராமாயணமும் மகாபாரதமும் கிருஷ்ணர் கதைகளும் எதை உணர்த்துகிறது பார்ப்பன மேன்மையை தானே உணர்த்துது மனுவர்மத்தை தானே தூக்கி பிடிக்குது நாள் வர்ணத்தை தானே தூக்கி பிடிக்குது நால் வர்ணத்தை படைத்தவன் நானே கிருஷ்ணன் சொல்றாரு ஒரு பார்ப்பனர் அல்லாத ஒருவரை அப்படி பேச வைக்கிறாங்க இவன் சம்பூகன் தவம் செய்கிறாரு ராமர் போய் தலையை எடுக்கிறாரு ஏன் நீ வந்து ஒரு நான் பிராமின் ஒரு சூத்திரன் ஒரு ஒரு நான் பிராமின் நீ படிக்கணும்னு நினைக்கிற அதுக்காக தவம் செய்யற இதனால ஒரு பார்ப்பன குழந்தை இறந்துருச்சு நாட்டில் எவ்வளவு பெரிய பாவம் அப்படின்னு சொல்லி தலையெடுக்கிறார் அப்ப ராமர் பார்ப்பனராக இருந்தா என்ன இல்லாட்டி என்ன அவங்க தத்துவத்தை நிலைநாட்டு தானே பாடுபடுறாங்க இன்று மோடி அமித்ஷா கூட பிராமின் கிடையாதே புரிதுங்களா இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய நைனார் நாகேந்திரன் கூட பிராமின் கிடையாது பார்க்க வேண்டியதா இருக்குல்ல அதாவது பிராமணர்களை விட இடைநிலை சாதிகளாக இருக்கக்கூடிய நபர்கள் தான் இங்க இன்னும் மோசமாக சாதி பின்பற்றக்கூடிய சாதிவாதிகளாக இருக்காங்க தானே பார்க்க வேண்டியதான் இருக்கு இல்லை சாதி சாதி அமைப்புல எல்லாருமே அப்படி ஆகக்கூடிய நிலை கொண்டு வராங்க இப்ப பாஜகவின் தந்திரமே என்னன்னா நீங்கள் எங்களை பார்ப்பன கட்சின்னு சொன்னீங்க அதானே அதனால நான் பாடம் வச்சு எங்கள் கருத்துக்களை நிறைவேற்றிக்கொள்கிறோம் தான் எல்முருகன் இருக்கிறாரு அண்ணாமலை இருக்கிறாரு நயனா நாயன் இருக்காங்க தமிழிசை சவுந்தரராஜன் இருக்கிறாங்க இவங்களால் இப்போ பார்ப்பன எதிர்ப்பு பேசிட முடியுமா நால்வர் எதிர்ப்பு பேசிட முடியுமா இடஒதுக்கீடு ஆதரவு பேசிட முடியுமா மாநில சுயாட்சி நீக்கி ஆளுநருக்கு எதிராக பேசிட முடியுமா இவங்க யார் தமிழர்கள் பச்சை தமிழர்கள் நான் பிராமின்ஸ் பிற்படுத்தப்பட்டவர்கள் ஒடுக்கப்பட்டவர்கள் அந்த பிரிவுல இருந்து எடுத்தே அடிக்கிறாங்க பாருங்க ஏன் குடியரசுத் தலைவர் யாரு முர்முதான புரியுதுங்களா இது இது இதுதான் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் கோபிநாத் போன்றவர்கள் யாரா இருந்தாங்க நீங்க பிசிக்கலா பிராமினா இருந்தாங்க நான் பிராமினா இருந்தா யாரும் இல்லை உங்க கருத்து இந்த சமூகத்துக்கு ஆபத்தா பலன் அளிக்குதாருந்தான் நான் பார்க்க முடியும் அதைத்தான் அவர் கேட்குறாரு அதை நீங்க கா நீங்க பேருக்கு பின்னாடியே சாதியை பெருமையா சொல்லும் போது சாதி மறுப்பு பேசுகின்ற கோபிநாத் அதை நோக்கி கேள்வி கேட்க தானே செய்வார் ஏன் சாதி மறுப்பு பேசுனா உங்களுக்கு கோபம் வருது அப்ப நீங்க சாதி வேணும்னு நினைக்கிறீங்க அதானே அதுதான் இங்கே நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் நன்றி நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி